இந்த குரானை வந்து இஸ்லாமியர் தான் வந்து படிக்கணும்னா என்ன கிடையாது. மாற்று சமூகத்துக்கும் நமக்கும் பிரிவினையை தூண்டக்கூடிய ஒரு செயல்களுக்கெல்லாம் இதுல ஒரு விடை இருக்கு. உயிர் போயிட்டுனா உடல் இருக்காது, உடல் போயிட்டுனா உயிர் இருக்காது. எங்களை பிரிக்க முடியாது இறைவனை தவிர. இந்து மதமும் சரி, கிறிஸ்துவ மதமும் சரி, முதல்ல இதை உன்னிப்பா அதை கவனிங்க. இஸ்லாமியர்களை பத்தி பரவலா உலக அளவுல ஒரு வேறுபாடு எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப எங்களுக்கு வந்திருக்கவங்க ஃபுல்லா அந்த நிகழ்ச்சி மூலமா எங்களுக்கு ஒரு குரான் கொடுத்துருக்காங்க. இந்த குரானை வந்து இஸ்லாமியர் தான் வந்து படிக்கணும்னா என்ன கிடையாது. ஒட்டுமொத்த உலக ம- மக்களுக்கும் கொடுக்கப்பட்ட நல்லூர் என்று வேறில்லை. இதை படிங்க. ஒரு இஸ்லாமியர்கள் இறைவனுடைய இறுதி தூதரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பற்றிய வழி தோன்றல் தான் அந்த இஸ்லாமியர்கள் அனைவருமே. இதுல என்னன்னா அடிமைத்தனம் கிடையாது, தீண்டாம கிடையாது. மாற்று சமூகத்துக்கும் நமக்கும் பிரிவினையை தூண்டக்கூடிய ஒரு செயல்களுக்கெல்லாம் இதுல ஒரு ஒரு விடை இருக்கு. உண்மையான ஒரு முஸ்லீம் எப்படி நடக்கணும்னு சொல்லி இந்த குரான் வழி வழி நடக்கும். இதுதான் முஸ்லீம். முஸ்லீம் எப்படி நடக்கணும்னா இந்த குரான்ல நபிகள் நாயகம் பின்பற்றி வந்த வழிகளை சொல்லுது. இறைவனுக்கு எப்படி நாளைக்கு மறுமை கண்டிப்பா உண்டு. எல்லாருடைய இறை வழிபாட்டிலையும் சொல்லக்கூடிய விஷயமே என்னன்னா நடுத்தீர்ப்பு உண்டு. அந்த நாளுக்காக மட்டுமே காத்திருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட்டம். அவர்கள் இறைவனை தவிர வேற யாருக்கும் அஞ்ச போவதும் இல்லை, அடிபணி போவதும் இல்லை. இதான் இதனாலதான் என்னன்னா இப்ப இந்த நிகழ்ச்சி ஏன் அப்படின்னா அவங்க இது இது என்னமோ இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி அல்ல, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு வரை நான் வந்துகிட்டு இருக்கேன். என்னன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியரை பத்தி இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அந்த சந்தேகங்கள் வந்து நீங்க இது வந்து நீங்க என்கிட்ட கே- கேளுங்க. மனசுக்குள்ள நீங்க ஏதாவது வெறுப்பு இருந்துச்சுன்னா கேளுங்க. எங்களை நோக்கி எந்த வித கோபத்தோட நீங்க கேட்டாலும் பரவாயில்ல, நாங்க பொறுமையோடு உங்களுக்கு நாங்க விளக்க சொல்றோம்னு சொல்றாங்க. இதை விட எந்த நிகழ்வு வேணும்? இஸ்லாமியர்களுக்கு பத்தி இஸ்லாமியர் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கணும். ஃபர்ஸ்ட் மெயினா இதை கலந்துக்குங்க. எல்லாரும் கலந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கு, அவர்கள் இந்த உலக மக்களுக்கு எதிராக சமுதாயத்துக்கு எதிராக ஏதேனும் தீங்கு விளைவித்தால் உடனே கட்டுப்படக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு, அல்லாவுக்கு பயந்து சொல்லுங்கன்னு சொல்லுங்க, முடிஞ்சு வச்சு. இந்த நிகழ்ச்சி என்னன்னா மாற்று சமூகத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகளை கலைத்து எறிவதற்காகத்தான் அந்த நிகழ்ச்சி. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்க நிகழ்ச்சி. உண்மையிலே அது இனிய மார்க்கமா இருந்துச்சு. எங்களுடைய சந்தேகங்கள், என்னுடைய உடம்பு சகோதரன் எல்லாருமே எல்லாருமே நான் கூட்டு வந்திருக்கேன். அவங்க கேட்ட கேள்விக்கு அதுதான், நாங்க இப்படிதான் உயிராவும் உடலாவும் இருப்போம். ஒண்ணு உயிர் போயிட்டுனா உடல் இருக்காது, உடல் போயிட்டுனா உயிர் இருக்காது. எங்களை பிரிக்க முடியாது இறைவனை தவிர. இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கு. எங்க மாமா கூட நாங்க இப்படிதான் இருப்போம். இருந்தா இது பிடிச்சா இரு, இல்லைன்னா நீ போயிட்டே இரு, அவ்வளவுதான். நன்றி.